ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக 3 மந்த்துக்குள்ளே ப்ரெக்னென்ட் ஆகலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் ஷேர் பண்ண போகிறேங்க. முதல் மிக முக்கியமான விஷயம், மல்டி விட்டமின் எடுத்துக்கணும். அதாவது ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டு, நிறைய விட்டமின்ஸு, கால்சியம், இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிற ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் மிக மிக அதிகம். அதனால் ஃபோலிக் ஆசிட், கால்சியம், இரும்புச்சத்து இருக்கிற பேரிச்சம்பழம், பால், அவரைக்காய், புடலங்காய், அது மாதிரி நிறைய காய்கறிகளை வந்து ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்க பால், தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகாதும் கூட சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ரெண்டாவது, நிறைய நேரம் தூங்கணும். குறைஞ்சது நீங்கள் ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் மனசு சோர்வடையாமல் எதையுமே யோசிக்காம ப்ராப்பராக தூங்க எழுதுக்கணும். அப்படி தூங்க எழுந்தாலும் உடம்புல எல்லா ஹார்மோனும் ப்ராப்பராக வேலை செஞ்சு உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மூணாவது, ப்ரெக்னன்சி ஒன்ஸ் டிலே ஆகுது அப்படின்றப்ப நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணிங்க அப்படின்றப்ப நல்லா தூக்கம் வரும், உடம்பு லேசாக இருக்கும், உங்களுக்கு மன அளவில் நல்லா அழுத்தம் ஏதாச்சும் இருக்குன்றப்ப அதெல்லாம் சரியாகும், உடம்புல இருக்க தசை வலியெல்லாம் குறையும். முக்கியமாக நீங்கள் வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கீங்கன்றப்ப வெயிட் ரிடியூஸ் ஆகும். கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும். அடுத்து நிறைய கடல் சார்ந்த உணவுகள் தேடி தேடி சாப்பிடணும். மீன் வகைகள் நிறைய நிறைய சாப்பிடணுங்க. இந்த மீன் நிறைய சாப்பிடணும். அதாவது ஒமேகா 3 கம்மியாக இருக்கிற மீன்கள் நிறைய எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிறப்போ ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றப்போ அவங்க டாக்டர் கொடுக்குற மிக முக்கியமான டேப்லெட் ஒன்று வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். மோந்து பார்த்தா மீன் வாசனை அடிக்கும். அது அவ்வளோ சத்துங்க. அந்த மீன், இந்த சுறா மீன், வால் மீன், ஓடு மீன், ராஜா, காலங்கெழுத்து, இது மாதிரி நிறைய வகைகள் மீனுங்க இருக்கு இல்லையா? அதிகமாக பாதரசம் இருக்க மீன்களை இப்போ சொன்னது தவிர மற்றதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மடவை, துள்ளு, அவங்கவுங்க ஏரியாவில் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஓவுலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கணும். ஓவுலேஷன் கழிச்சு ஒன்றா இருக்கக்கூடாது. ஓவுலேஷன் ஒன்ஸ் பார்த்து ஒன்றா இருந்துட்டு ஒரு நாள் ஒன்றா இருந்தீங்கன்றப்ப நிச்சயமாக நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகலாம். முடிஞ்ச அளவு யோகா பண்ணணும். காலைல எழுந்து உட்காந்து கிளியராக ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்து பொறுமையாக யோகா பண்ணணும். அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் எப்படி வந்து அவங்க ப்ராப்பராக இருக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் உடம்புல சளி அது மாதிரிலாம் ஏற்படாமல் பார்த்துக்கணுங்க. முக்கியமாக ஓவுலேஷன் டைமில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வெயிட் வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? ப்ராப்பராக அளவு எடுத்து சாப்பாடு எடுத்தோம். ரொம்ப ரொம்ப அதிக அளவு அள்ளி அள்ளி சாப்பாடு சாப்பிடாது, கொஞ்சமாக தான் சாப்பாடு சாப்பிடணும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், எதையுமே ஆஃப் பாயிலில் சாப்பிடக்கூடாது, அரை வேக்காடில் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, கூல் ட்ரிங்க்ஸு, சோடாலாம் வாங்கி குடிக்கக்கூடாது. ஜூஸ் குடிக்கலாம். சரிங்களா? நல்லா சூடாக பரபரன்னு சாப்பிடவும் சாப்பிடாது, ரொம்ப லேசான சூட்டில் தான் சாப்பிடணும். சரிங்களா? அதே மாதிரி நல்லா சமன் போட்டு உட்காந்து ப்ராப்பராக சாப்பிடணும். நிறைய டீ காஃபி குடிக்கிறதை அவாய்ட் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டில் டாகு, பூனை அதெல்லாம் வளர்க்குறீங்கன்றப்போ அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும். அதை நீங்கள் வந்து ரொம்ப அவங்ககிட்ட நெருக்கமாலாம் இருக்க வேணாம். இதன் மூலம் நம்மளுக்கு எதனா ஸ்கின் அலர்ஜி ஏற்படும். இதில் நீங்கள் ஒன்ஸ் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்கிறப்ப இந்த காரணத்தால் தான் குழந்தை தள்ளி போகுதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நிறைய காரணங்களுக்கு. அதனால இப்போ நான் சொல்கிற விஷயங்களை ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய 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 வெஜிடபிள்ஸ், இந்த கொய்யா பழத்தை ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு சாப்பிடணும். மாதுளம்பழம் வாரத்தில் 2 டைம் மறக்காமல் சாப்பிடணும். செவ்வாழைப்பழம் டெய்லியுமே நீங்கள் சாப்பிடணும். இப்போ நான் சொன்ன பொருள் ரெகுலராக எடுத்துக்கணும். அடுத்து வந்து கண்டிப்பாங்க நீங்கள் இப்போ நான் பச்சை கலரில் இருக்குங்களா, அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும். ரெட் கலர் இருக்குங்க, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். பச்சை கலர் வெஜிடபிள்ஸும் இந்த ரெட் கலர் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகாதவங்க கூட ப்ரெக்னென்ட் ஆவாங்க. அவ்வளோ சத்துக்கள் அது அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்குன்னு ஏதும் நிறைய டேப்லெட் இருக்குது. டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்க அறிவுரை கேட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடணும். நீங்களே தானாகவே எந்த ஒரு டேப்லெட்டும் வாங்கி சாப்பிடக்கூடாது. முக்கியமாக ப்ரெஷர் ஆகக்கூடாது.
ரொம்ப ஆயில் ஐட்டமோ, ரொம்ப சிப்ஸ், ரொம்ப நொறுக்கு தீனிலாம் சாப்பிடவே கூடாது. ப்ரெக்னென்ட் ஆகாதவங்களோட ப்ரெக்னென்ட் ஆகிற ஒரே ஒரு பழம் சொல்லிட்டாங்களா, மாதுளம் பழம். மாதுளம் பழத்தை ஒன்ஸ் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்துட்டே இருக்கீங்க அப்படின்றப்ப சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. மாதுளம் பழம், செவ்வாழைப்பழம், கொய்யாப்பழம் இந்த மூணுத்தையுமே ரெகுலராக ஃபுட்டில் எடுத்துக்கோங்க. அவ்வளோ நல்லது, அவ்வளோ சத்து, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு ஓவலேஷன் நடக்கிற டைமில், மாதவிடாய் நடக்கிற டைம்லாம் பண்ணிங்கன்னா கருப்பை நல்லா பலமாகும். ஓவலேஷன் நடக்கிற டைமில் சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ கரு நல்லா பிடிச்சி வளரும். நிறைய நல்லா ரத்தப்போக்கு சரியாகலன்ற ரத்தப்போக்கு சரியாகும், கருமுட்டைகள் ஸ்ட்ராங்காக உருவாகும். நீ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மட்டுமே ஃபாலோ பண்ணாமல் கணவருக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும் ரொம்ப ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் நீங்கள் மட்டுமே ஃபாலோ பண்ணிப்பேன், கணவர் கொடுக்க மாட்டீங்க. ஒருவேளை அவரால் கூட உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து டிலே ஆகலாம் இல்லைங்களா? அதனால அவருக்கும் சேர்த்து கொடுங்க. அப்போ தான் அவர் ரெண்டு பேருக்குமே சரிவே சத்து அதிகமாச்சுன்றப்போ உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குன்றப்போ சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் இல்லையா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு நிறைய நிறைய தண்ணி குடிச்சிட்டு சோறு வடிச்சு தண்ணி குடிங்க, மோர் குடிங்க, தயிர் நல்லா லெஸி மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, சுகர் கம்மியாக எடுத்துக்கோங்க, ஆயில் கம்மியாக எடுத்துக்கோங்க, சிப்ஸ், ஸ்நாக்ஸ், நொறுக்கு தண்ணி கம்மியாக எடுத்துக்கோங்க, ஹோட்டல் ஃபுட்டை வந்து நிறைய அவாய்ட் பண்ணுங்க. ஒன்ஸ் குழந்தை கரு தரிச்சிட்டாங்கன்றப்ப அதெல்லாம் எடுத்துக்கோங்க. சிக்கன் நீங்கள் வந்து தொடவே கூடாது. ஒரு 2 பீஸ் 3 பீஸ் தான் எடுத்துக்கணும், நிறைய எடுத்துக்கவே கூடாது. யாரா டச் பண்ணி பார்க்கவே கூடாது. நண்டு பக்கம் நீங்கள் போகவே கூடாது. நிறைய மீன், மட்டன் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.